வலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்தூ அல்ஹம்துலில்லா அல்லா நமக்கு கடமையாக்கிய ஐவேளை தொழுகைகளில் முக்கியமான ஒரு தொழுகை தான் இந்த அசர் தொழுகை இந்த அசர் தொழுகையை பற்றிய முழுமையான பதிவு தான் இது அலமதுல்லில்லா நபி சொல்லாஹு அலிகம் வசல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃப்ல ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாவது ஹதீஸாக பதிவாகியிருக்கு நபி சொல்லாஹு வலிகம் வசல்லம் அவர்கள் சொன்னாங்க மற்ற தொழுகைகளை விட அசர் தொழுபவருக்கு அசர் தொழுகையை நிறைவேற்றுபவருக்கு அல்லாஹ் ரெண்டு மடங்கு அதிகமான நன்மை எழுதுகிறான் சுபஹான் அல்லா மற்ற தொழுகைகளை காட்டிலும் அல்லாஹ் அசர் தொழுகைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறான் ஒரு கண்ணியம் கொடுக்குறான் ஒரு சிறப்பை கொடுக்குறாங்கிறத நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு விளக்கி காட்டுது அலமதுல்லா நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஒரு சமயத்தில் சஹாபாக்கள் கூட அசர் தொழுகையை தொழுது முடிச்சிட்டு ஒரு சபையில் அமர்ந்து சஹாபாக்கள் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த சமயத்தில் ஒரு மனிதர் நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்களை சந்திக்க வருவார் ரசூல்லா சந்தி கிட்ட ஒரு முறையீடு வைப்பார் யார சூழல்ல நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அந்த தப்புக்கு எனக்கு ஒரு தண்டனை கொடுங்க யார சொல்ல தப்புக்கான தண்டனையை கொடுங்க யார சொல்லான்னு கேட்கும் போது அவர்கள் அந்த மனிதரை புறக்கணிச்சிருவாங்க அவரை கண்டுக்க மாட்டாங்க அவர் அந்த மனிதர் மேலும் மேலும் ரசூல்லாவை வற்புறுத்த ஆரம்பிப்பார் யார் ரசூல்லா நான் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு தண்டனை கொடுக்கணும் நான் ஒரு தப்பு பண்ணிவிட்டு நபிசல்லா அலுவலம் அவர்களை வற்புறுத்தும் போது நபிசவல்லா அலுவலம் அவர்கள் அந்த சஹாபிகிட்ட கேட்பாங்க அந்த மனிதர்கிட்ட கேட்பாங்க நீங்கள் அசர் தொழுகையை தொழுதீங்களா நீங்கள் அசர் தொழுகையை நிறைவேற்றிட்டீங்களான்னு கேட்கும்போது அந்த மனிதர் சொல்லுவார் யார் ரசூல்லா நீங்கள் எல்லாருமே ஜமாத்தில் இருக்கும்போது நானும் உங்கள் கூட சேர்ந்து அசர் தொழுகையை நிறைவேற்றிட்டேன் அப்போ நபிசவல் அல்லா அவர்கள் சொல்லுவாங்க அல்லா உன்னுடைய பாவ what they need அல்லா அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சுட்டாங்கிறத விட அல்ல அவங்களோட பாவத்தை நீக்கிட்டான்னு சுப செய்தி சொல்லுவாங்க அல்லாஹு அக்பர் அதாவது நீக்கப்பட்ட பாவம் நாம் செய்யாத ஒரு பாவத்துக்கு நாமே தண்டனை அனுபவிக்கணும் நாமே அல்லா கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற அளவுக்கு அல்லாஹூத்தாலா அசர் தொழுகைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பை வச்சிருக்கான் தனித்துவத்தை வச்சுருக்கான் அதாவது யார் ஒருத்தர் தொடர்ச்சியாக வளமையாக அசர் தொழுகையை தொழுகிறாரோ அவர் மவுத்தாக சமயத்தில் ஒவ்வாத்தாகிற நேரத்தில் எந்த ஒரு பாவமும் இல்லாத எந்த ஒரு பாவம் உமும் செய்யாத ஒரு அடியார்களோட பட்டியலில் எந்த ஒரு கரையும் படியாத ஒரு அடியார்கள் பட்டியலில் அஃபாதாவார் இன்ஷா அல்லாஹ் பஹானல்லா நபிசலல்லாஹால அலுசலம் அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க எந்த ஒரு மனிதர் அசர் தொழுகையை விட்றாரோ எந்த ஒரு மனிதர் அசர் தொழுகையை தொழுகாமல் இருக்கிறாரோ அவருக்கான உதாரணம் என்னன்னா அவர் மறுமை நாளில் அவருடைய சொத்தையும் குடும்பத்தையும் இழந்த ஒரு அனாதை மாதிரி நிற்பார் அல்லாவுடைய சந்திதானத்தில் அல்லாவுடைய பார்வையில் அவர் குடும்பத்தையும் அதாவது நம்முடைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் உலக ரீதியாக ஒரு மனிதர் குடும்பத்தையும் செல்வத்தை இழந்துட்டார் அப்படின்னா அவர் ஓ அவர் ஒரு அனாதை தான் இல்லையா அப்படிப்பட்ட ஒரு அனாதையோட ஸ்தானத்தில் தான் அனாதையான ஒரு பார்வையில் தான் அல்லாஹ் அவரை பார்ப்பான் அப்படின்னு நபிசல்லாஹூ அலைவசல்லாம் அவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான விளக்கம் என்ன அவர் மறுமையினால் அசர் தொலைகை விடுறவர் மறுமையினால் ஒரு கை சேதவாதியாக தான் நிப்பார்னு நம்ம சில விசில் மோர்கள் நம்மளை எச்சரிச்சிருக்கிறாங்க அதனால் வரக்கூடிய நாட்களில் என்ஷால ஆண்கள் பள்ளிக்கு போய் தொழுக ஆரம்பிங்க என்ஷாலும் நம்முடைய வீட்டுக்கும் எல்லாம் பறக்க செய்வான் வீடுகளில் இருக்கிற பெண்கள் அசுருக்கு பாங்கு சுனதுலேருந்து மகரிபுடைய பாங்கு வர தொழுதுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாங்கு சொன்னதுக்கு பின்னாடி முதல்ல அசுருடைய முன் சுனத்து நான்கு அக்கா தடுத்து அசுருடைய ஃபரில் நான்கு ரக்கா தனித்தனியாக நீய்த்து வச்சு தனியாக தொழுது முடிச்சிக்க வேண்டியது தான் ஆக வரக்கூடிய நாட்களில் அசர் தொழுகையை பேணுதலாக தொழுதும் முடித்து வஃத்தாக கூடிய சமயத்தில் எந்தவொரு பாவமும் இல்லாத நிலையில் வஃத்தாகக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்ல நம் அனைவருக்கும் தருவானாக அஸ்லாம் வலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்தூர்